ரோட்டரி கிளப் சென்னை மில்லினியம் சார்பாக கிரிக்கெட் போட்டி மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த போட்டியில் ஜூலை பதிமூன்றாம் தேதி பெண்கள் அணிகளும் ஜூலை பதினான்காம் தேதி ஆண்கள் அணிகளும் போட்டிகள் சென்னையில் நடைபெற்றன. இந்த போட்டியில் ரோட்டரி கிளப் நிர்வாகிகள் மட்டும் கலந்து கொண்டு விளையாடினார்கள். இதில் ரோட்டரி கிளப் சென்னை மில்லினியம் தலைவர் ரோட்டேரியன் ஜே தனசேகரன் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முதல் பெண்களுக்கான போட்டியை சிறப்பு அழைப்பாளராக ரொட்டேரியன் சோபனா ஆர் ரவி அவர்கள் தொடங்கி வைத்தார். பின்பு அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்தார். அதைத் தொடர்ந்து முன்னாள் மாவட்ட ஆளுநர் ரொட்டேரியன் ரவிராமன் அவர்களுக்கு ரோட்டரி கிளப் சென்னை மில்லினியம் சார்பாக மரியாதை செய்யப்பட்டன.
Hi guys, I'm Anat Misbah Khan, District Anat Secretary for R I D three two three three. Uh, இன்னைக்கு இந்த box tournament, like Millennium box tournament ஃபெஸ்டிவலில் I been participated. சத்தியமாக சொல்கிறேங்க, ஏபிசிடி கூட தெரியாது. இந்த கிரிக்கெட்டை பற்றி சுத்தமாக பார்ப்பேன், விளாடினதே கிடையாது. But I think it's a very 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 funful event அப்படின்னு நான் சொல்லலாம். நல்லா ஒரு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளோட விளாடுறது, everything was very nice, amazing arrangements by Millennium Club, and I'm hoping for more tournaments like this. Thank you so much.
இந்த போட்டியை காலை ஆரம்பித்து மதியம் வரை விறுவிறுப்பாக நடைபெற்றது.
Good afternoon. First of all, இந்த மில்லினியம் ரோட்டரி கிளப்புக்கு வந்து என்னுடைய thanks. என்னோட எனக்கு வந்து ஸ்போர்ட்ஸ்னால் ரொம்ப ஆசை. கிரிக்கெட்லாம் என்னோட கிராண்ட் சில்ட்ரன் அண்ட் சில்ட்ரனோட தான் விளையாடி இருக்கோம். இவங்க வந்து ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி லேடிஸ்க்கு வச்சுருக்கிறதுனால இந்த ஆப்பர்ச்சுனிட்டி, இதில் வந்து நான் கலந்துக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க. அண்ட் லேடிஸ் நாங்கள் எல்லாரும் வந்து நல்லா என்ஜாய் பண்ணோம். ஸோ எங்களுக்கும் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்து நல்லா விளையாட சொல்லி அந்த பழைய எங்களுக்கு சின்ன வயசுடைய எண்ணங்கள்லாம் வந்தது. ரொம்ப ரொம்ப thanks. ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணோம். அண்ட் நல்லா ஃபுட்டெல்லாம் நல்லா அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. பெவரேஜஸ் எல்லாமே நல்லா இருந்தது. So thanks to Millennium Rotary Club. Thank you very much.
Madam, இப்போ வந்து கிரிக்கெட் வந்து நீங்கள் டிவியில் பார்த்துருக்கீங்க.
ஆ.
இப்போ ஸ்பாட்டில் நீங்கள் ஆட உடனே எப்படி ஃபீல் பண்ணீங்க?
உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது. அங்கே வந்து அவங்க கேட்ச் பிடிக்கும்போது ஐயோ மிஸ் பண்ணிட்டாங்களேன்னு இருந்தது. இப்போ நம்மளுக்கு வரும்போது தான் அந்த கேட்சும் அந்த பாலையும் நம்ம வந்து அதை பிடிக்கும்போது எவ்வளோ கஷ்டங்கிறது நாங்கள் ஃபீல் பண்ணோம். நல்லா இருந்தது. அந்த பேட்டிங்கும் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா என்ஜாய் பண்ணி பண்ணோம். Thanks to Rotary Club.
அதைத் தொடர்ந்து வெற்றி பெற்ற பெண்கள் அணிக்கு கோப்பை மற்றும் பரிசு வழங்குவதற்காக சிறப்பு விருந்தினராக Holistic Health Yoga Associate Chairman, Sri Sakthi Yogalaya நிறுவனர் ரொட்டேரியன் உமா மகேஸ்வரி அவர்கள் கலந்து கொண்டு பரிசுகளை வழங்கினார். பின்பு பேசிய அவர், பெண்கள் மிகவும் தைரியமாகவும் எல்லா துறைகளிலும் சாதிக்க வேண்டும். அவர்களுக்கு இன்றைய காலகட்டத்தில் யோகா, மெடிடேஷன் எல்லாம் கற்க வேண்டும். கலந்து கொண்ட அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள் என்று தெரிவித்தார்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் Rotarian Uma Maheswari, currently the club trainer for Rotary E Club of Chennai Sakthi. நான் டூ தௌசண்ட் செவன்டீன் எயிட்டீனில் ரோட்டரி கிளப் ஆஃப் சென்னை ரெயின்போ அதோடைய சார்ட்டர் பிரசிடெண்ட்டாக இருந்தேன். பட் இப்போ இ கிளப் ஆஃப் சென்னை சக்தி அப்படின்றத ஒன்று, அதில் charter member. Box cricket for women, ladies cricket அப்படின்னு சொல்லிட்டு சென்னை மில்லினியம் கிளப் பண்ணியிருக்காங்க. My heartful thanks to the members of Chennai Millennium for inviting me as a chief guest here for the valedictory function. பெண்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது பெண்களுக்கு ஆஹ், அவங்களுடைய ஹெல்த் பற்றி நிறைய விழிப்புணர்வு தேவையாக இருக்குது. அண்ட் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் வெளியில் வர்றதே இல்லை. தேனோ ஏஜ் ஆகும் பொழுது கை வலி, கால் வலி, முட்டி வலி, முழங்கால் வலி, இது மாதிரி நிறைய வலிகள் இருக்குன்னு சொல்கிறாங்க. But such fun activities will actually you know make them feel more healthy and அவங்களுடைய ஆரோக்கியத்தை அவங்க நல்லா பேண முடியும். ஸோ நம்மளுடைய Rotary district three two three ஃபோரில் இந்த வருஷம் நிறைய ஆக்டிவிட்டீஸ் பண்ணுறாங்க. அண்ட் எல்லா வருஷமே ஃபெலோஷிப்ஸ் இருந்துகிட்டே தான் இருக்குது. We have hiking fellowship, cycling fellowship, சொல்லுங்க, யோகா ஃபெலோஷிப், எக்கச்சக்கமான ஃபெலோஷிப் ஆக்டிவிட்டீஸ் இருக்குது for the sake of Rotarians and their family members. ரோட்டரினாலே family தானே, ஃபேமிலி பார்ட்டிசிபேஷன் இருக்கணும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நிறைய பண்ணுறாங்க. இந்த மா இந்த முறை சென்னை மில்லினியம் கிளப் முதல் முறையாக இந்த பாக்ஸ் கிரிக்கெட் ஃபார் விமன் கொண்டு வந்திருக்காங்க, where lady Rotarians, aunts and aunts participate பண்ணியிருக்காங்க. அவங்க எல்லாருமே பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க இன்னைக்கு, and I feel so happy giving away the prizes for them. And இந்த மாதிரியான ஆக்டிவிட்டீஸில் ரொட்டே ரொட்டேரியன்ஸ் அவங்க குடும்பத்தோட கலந்துக்கணும் அப்படின்னு நான் ஆஹ், கேட்டுக்கிறேன்.